Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்கே பாருங்களேன், முள்ளங்கி போட்டு விட்டேங்க. அப்படி வரிசையாக ஒரு பன்னெண்டு போட்டு விட்டேன் இந்த தொட்டியில். இங்கேயும் பன்னெண்டு போட்டேன். ஆனால் ஒரே இடத்துல ரெண்டு ரெண்டு போடுவோம்ல, அந்த சாரி சாரி ஒரே இடத்துல ரெண்டு முளைச்சிருக்கு. ஆனால் ஒரு சில இடத்துல இன்னும் முளைக்கவே இல்லை. இப்போ என்ன பண்ணணும், இந்த தொட்டியில் வந்து இங்கே நடுவில் போட்டதெல்லாம் முளைக்கல, சைடில் போட்டதெல்லாம் முளைச்சிருக்கு. இப்போ என்ன பண்ணணும், இவங்க கொஞ்சம் நாற்று பெருசான உடனே ரெண்டு ரெண்டாக இருக்கிறதெல்லாம் எடுத்து நமக்கு தேவைப்படுற மாதிரி ஒரு தொட்டிக்கு பன்னெண்டு கிட்ட வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்ல பெரிய ஒரு ஃப்ரூட் பேஸ்கெட் தானே. ஸோ பன்னெண்டு பன்னெண்டு இல்லை, இந்த இதில் பதினாறு கூட வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ பதினாறு பதினாறு ஒவ்வொரு தொட்டிலையும் வச்சு விட்டுறலாம். பதினாறுனா ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா முளைக்க முளைக்க பறிச்சா கூட ஓகே, ஓரளவு நமக்கு ஓடும். வாரத்தில் ஒரு நாள் முள்ளங்கி இருந்தால் பத்தலையா என்னங்க. டெய்லி கத்திரிக்காய் இருக்குது, சின்ன வரைக்காய் இருக்குது, ஆமாம் பச்சை மிளகா இருக்குது, வெண்டைக்காய் கேட்கவே வேணாம், வெண்டைக்காய் இருக்குது, கோவக்காய் அப்பப்பா எனக்கு போதும்டா சாமி அப்படின்னு ஊறுகாய் போட்டு தொக்கு போட்டு வச்சு டெய்லி அதை சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. அதனால நமக்கு பீட்ரூட்டு, மற்ற ஐட்டம்ஸ், முள்ளங்கி இதெல்லாம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வந்தாவே போதுமானது தானே. ஓகே, இந்த மாதிரி நமக்கு என்ன தேவையோ எப்போ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா போதும். இனி கொடி காய்கறிகள் கொஞ்சம் கொஞ்சம் வர, நம்ம காராமணி கூட ரெண்டு மூணு இப்போ வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களும் பொரியல் அளவுக்கு வந்துடுவாங்க. இப்போதைக்கு சாம்பாரில் போடுற அளவுக்கு தான் நான் பறிச்சிட்டு இருக்கிறேன். இனி கொடி காய்கறிகள் எல்லாமே அதுவும் வந்து அவரைக்காயெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பனி வர ஆரம்பித்தோன்னா காய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஐயோ காய் சா இப்போயே அந்த மாதிரி தான் இருக்குது, காய் சாப்பிட முடியலடா சாமி, எவ்வளோடா சாப்பிட்றது அப்படிங்கிற அளவுக்கு வந்துடுங்க. ஸோ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, அடுத்த வருஷம்லாம் இந்த மாதிரி செடிகளாக நிறைய வைக்கிறத விட்டுட்டு மரங்களில் இறங்கிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னாக்க செடிகள் நிறைய வைக்கும்போது காய் சாப்பிடவும் முடியல, அவ்வளோ வந்துடுது, என்னடா பண்ணுறது அப்படின்னு தெரியல. ஸோ மரங்கள் அதிகமாக இருந்தால் மெயின்டெனன்ஸும் கம்மி, பார்க்குறதுக்கும் இன்னும் ஒரு க்ரீனிஷாக இருக்கும். இப்போவே எல்லோரும் உங்கள் தோட்டம் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் அப்படியே அடர்த்தியாக பச்சை பச்சைன்னு ஆகிடும், வருஷம் முழுக்க பச்சையாக இருக்கும். இது என்னென்னா ஒரு நாலுலேருந்து ஒரு எட்டு மாதத்துக்கு அப்புறம் இதை நம்ம ரீபாட் பண்ணி வேறு செடிகள் போடுற மாதிரி ஆகிடுதுல்ல அப்பப்போ. ஆனால் அதுனா பசுமையாக அப்படியே பெர்மனண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். பட் என்ன, நமக்கு வந்து வயசாகி போச்சா, நேரம் காலம் உடல் வா எல்லாம் ஒத்துழைக்கணுமே, அப்போ தானே நம்ம அந்த வேலையெல்லாம் கரெக்டாக செய்ய முடியும். ஃபிஃப்டி ப்ளஸில் இருக்கிற நம்மெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வேலை செய்யணும், இழுத்து போட்டெல்லாம் வேலை செய்ய முடியாதுல்ல. ஸோ முடிஞ்சால் நீங்கள் சின்ன பிள்ளைங்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா அதிகமாக மரங்கள் வைக்க.